டயபெட்டிஸ்னால எல்லா பாதிப்புகளும் அதிகமாகும். ஸோ ஒரு நாளைக்கு 2000 கிலோ கலரிஸ் தான் தேவைங்கிறப்போ நீங்கள் 10 காஃபியும் குடிச்சிங்கன்னா வித் சுகரோட குடிக்கிறப்போ அதுவே 2000 கிலோ கலரிஸை ஈக்குவலைஸ் பண்ணி. ஸோ டயபெட்டிஸ்க்கும் உடல் பருமனுக்கும் ரொம்ப லிங்க் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய டயபெட்டிக் பீப்புளும் இன்ஃபர்டிலிட்டி நம்ம பார்க்குறோம். ஸ்வீட் சாப்பிட்றதுனால மட்டுமே டயபெட்டிஸ் வர்றதில்லை. அளவுக்கு அதிகமாக ஸ்வீட் சாப்பிடும்போது நம்ம ஊரில் ஸ்வீட் அப்படின்னாலே ப்ரீ டயபெட்டிஸ் வந்ததுக்கு அப்புறம் உடற்பயிற்சியோ உணவு பழக்க வழக்கங்களோ மாற்றுறதுக்கு பதிலாக இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் டயபெட்டிஸ் வராமல் தடுக்கணும்னா நம்மளுடைய வாழ்க்கை முறையை நெறிப்படுத்திக்கிட்டால் போதும். மெடிசின்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த சர்க்கரை அளவை பொறுத்து தான் மெடிசின்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ ஒருத்தர் ப்ரீ டயபெட்டிஸில் வர்றாரு, டயபெட்டிஸை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் வந்து diabetes is not curable, it is controllable அப்படிங்கிறது தான். Doctor Vikatan நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நான் Doctor சண்முகம், நீரிழிவு நோய் மருத்துவர். இப்போ நம்ம ப்ரீ டயபெட்டிஸ்னால் HbA1cயில் 5.7லேருந்து 6.4 வரைக்கும் பார்த்தோம். ப்ரீ டயபெட்டிஸுங்கிற ஒரு டெர்மினாலஜி வந்து இன்டர்நேஷ்னல் அக்செப்டட் டெர்மினாலஜி கிடையாது. பட் நாங்கள் எங்கே யூஸ் பண்ணோம் அப்படின்னா உடல் பருமன் அதிகமாக இருக்குது அண்ட் PCOS சினைப்பையில் நீர் கட்டி இருக்குது, ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு ப்ளட் ப்ரெஷரோ கொலஸ்ட்ராலோ இருக்குது, வித் உடல் பருமனோடு இருக்குது. HbA1c பார்க்கும்போது 5.6, 5.5. fasting sugar வந்து நார்மல் வந்து 100 கீழே நார்மல்னு சொல்லுவோம், ஒரு 90 to 95 இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் we alert them to இந்த ப்ரீ டயபெட்டிஸ்ங்கிற வேர்டை எங்கே யூஸ் பண்ணோம்னா to advise them, to alert them, உங்களுக்கு பின்னாடி டயபெட்டிஸ் வராமல் தடுக்கணும்னா இப்போவே நீங்கள் ப்ரீ டயபெட்டிஸ் வந்ததுக்கப்புறம் உடற்பயிற்சியோ உணவு பழக்க வழக்கங்களோ மாற்றுறதுக்கு பதிலாக இப்போவே கொஞ்சம் உணவு பழக்க வழக்கங்கள் உடற்பயிற்சியெலாம் பண்ணி கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கும்போது நம்ம ப்ரீ டயபெட்டிஸ் ஸ்டேஜ் கூட வராமல் தடுக்க முடியும். சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபாஸ்டிங் சுகர் வந்து ஒரு 95, 92 அப்படி இருக்கும். டயபெட்டிஸே இல்லாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தா ஃபாஸ்டிங்கை விட கம்மியாக இருக்கும், ஒரு 85, 80 இருக்கும். ஃபாஸ்டிங் சுகரோட ஆஃப்டர் ஃபுட் சுகர் ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்களுக்கு ப்ரீ டயபெட்டிஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பீப்புளுமே கொஞ்சம் முக்கியமாக நார்ச்சத்து உள்ள உணவுகள், உடற்பயிற்சி, சரியான தூக்கம் அண்ட் ஏர்லி சீக்கிரமாகவே இரவு உணவை உட்கொள்ளுதல், இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள்லாம் மாற்றிக்கிறது மூலமாக அவங்க ப்ரீ டயபெட்டிஸ் கூட வராமல் தடுக்க முடியும். அந்த ப்ரீ டயபெட்டிஸ் ஸ்டேஜ் அப்படிங்கிறது HbA1c 5.7லேருந்து 6.4 வரைக்கும், வெறும் வயிற்றுல fasting blood sugar வந்து 100லேருந்து 125 இருக்குது அப்படின்னா you are in pre diabetic stage. இந்த ஸ்டேஜில் மாத்திரை வேணுமா அப்படின்னா இதுக்கு நிறைய ஆய்வுகள் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஆய்வுகள் முடிவுப்படி மாத்திரை மருந்துகளை விட உடற்பயிற்சியும் உணவு பழக்க வழக்கம்தான் ப்ரீ டயபெட்டிஸ்லேருந்து டயபெட்டிஸ் வராமல் தடுக்கிறதுக்கு மிகுந்த ஆதாரமாக இருக்குது. ஸோ ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் மாத்திரைகளை நாங்கள் யாருமே பெருசாக ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. சில பேருக்கு சில அறிகுறிகள் அதிகமாக இருக்கும்போது ரெக்கமெண்ட் பண்ணுவேன் ஒழிய வெறும் ப்ரீ டயபெட்டிஸ் மட்டும் இருந்ததுன்னா மாத்திரை மருந்து தேவையில்லை. இப்போவே உணவு பயிற்சியும் உடற்பயிற்சி, உணவு பழக்க வழக்கங்களை மாற்றுவதன் மூலமாக ப்ரீ டயபெட்டிஸ்லேருந்து நார்மலாக கூட ஆக முடியும், அல்லது ப்ரீ டயபெட்டிஸ்லேருந்து diabetes வராமல் தடுக்கவும் முடியும். ஸ்வீட் சாப்பிட்டா diabetes வருமா அப்படிங்கிறது வந்து ஒரு எல்லாருமே கேட்கக்கூடிய காமன் கொஸ்டின் தான். ஸ்வீட் சாப்பிட்றதுனால மட்டுமே diabetes வர்றதில்லை. அளவுக்கு அதிகமாக ஸ்வீட் சாப்பிடும்போது நம்ம ஊரில் ஸ்வீட் அப்படின்னாலே அதில் ஒரு இனிப்பு சத்து இருக்கும், அதில் ஒரு நெய்யோ ஒரு எண்ணெயோ சேர்ந்து ஒரு மைதா மாவு அல்லது ஏதாவது ஒரு மாவு சத்து இதெல்லாம் சேரும்போது தான் நம்ம ஊரில் ஸ்வீட்டாக உருவாகுது. அந்த ஸ்வீட் நிறைய சாப்பிடும்போது எப்பவுமே அதிகமான சர்க்கரை அளவு வந்து உடலில் போய் கொழுப்பாக ஃபேட்டாக தான் டெபாசிட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஃபேட்டாக டெபாசிட் ஆகும்போது அவங்களுக்கு உடல் பருமன் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. உடல் பருமன் வரும்போது சுரக்கக்கூடிய இன்சுலின் சரியாக வேலை செய்யாது. அதனால் இன்சுலின் வேலை செய்யாததுனால அவங்களுக்கு diabetes வரக்கூடிய பின்னாடி வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். டைரெக்டாக ஸ்வீட் சாப்பிட்றதுனால diabetes வராது, இன்டைரக்ட் வேல உடல் பருமன் வர்றதுனால diabetes வரும். அதனால தான் ஜங்க் ஃபுட்டு முக்கியமாக ஆயில் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளையுமே நம்ம அவாய்ட் பண்ண சொல்கிறோம். ஆயில் அதிகமான உணவுகள் எல்லாத்துலேயுமே ஒபிசிட்டி வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ ஒரு இனிப்பு பண்டமும் ஒரு ஆயில் அதிகமான பண்டமும் இருக்கும்போது அதிகமான ஒபிசிட்டி வர்றதுனால அவங்களுக்கு சீக்கிரம் diabetes வந்துடும். அதனால தான் இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் diabetes வராமல் தடுக்கணும்னா நம்மளுடைய வாழ்க்கை முறையை நெறிப்படுத்திக்கிட்டால் போதும். வாழ்க்கையை நெறிப்படுத்துறது அப்படின்னா காலை உணவு கண்டிப்பாக சாப்பிடணும். Your பிரேக்ஃபாஸ்ட்னா you're breaking the fast. So காலை உணவு கண்டிப்பாக தவறாமல் சாப்பிட வேண்டும். பிரேக்ஃபாஸ்ட்னா we are breaking the fast. So காலை உணவு வந்து ஒரு பேலன்ஸ்ட் டயட்டாக இருக்கணும். அதில் வந்து கார்போஹைட்ரேட் அளவு கம்மியாகவும் புரோதச்சத்தும் நார்ச்சத்தும் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ள வேண்டும். அண்ட் நிறைய தண்ணி குடிக்கணும். உடலில் ஹைட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிகமான நீர்ச்சத்து உடம்புல இருக்கணும். அதுக்காக அந்த பாட்டில் ட்ரிங்க்ஸ், எனர்ஜி ட்ரிங்க்ஸை அவாய்ட் பண்ணணும். முக்கியமாக அந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். நீர்ச்சத்து வேணுங்கிறதுக்காக கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் போகக்கூடாது. அண்ட் இயர்லி டின்னர், நைட்டு எவ்வளவு கம்மியாக எவ்வளவு சீக்கிரம் சாப்பிட்றீங்களோ அவ்வளோ முக்கியம். இது வந்து உணவு புழக்கத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக ஃபைபர்ஸ் நிறைய அதிகமாக எடுத்துக்கோங்க. அண்ட் உடற்பயிற்சி, உங்களுக்கு என்ன எக்ஸசைஸ் பிடிக்கும், வாக்கிங் தான் போகணுன்னு அவசியம் இல்லை. எங்கள் ஏஜில் உங்களுக்கு ஸ்விம்மிங் பிடிக்கும், ஜாக்கிங் பிடிக்கும், ரன்னிங் பிடிக்கும், எனக்கு இந்த கேம்ஸ் பிடிக்கும். அட்லீஸ்ட் ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு 1.5 மணி நேரம் உங்களுக்கு பிடிச்ச கேமுக்காக டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நவடேஸ் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து ஜிம்முக்கு போகிறாங்க, அதுவுமே நல்ல உடற்பயிற்சி தான். ஸோ ஏதாவது உடற்பயிற்சி உங்களுக்கு எந்த இதில் பேஷன் இருக்கோ just do it. And proper sleep பண்ணணும். Proper sleep in the sense at least ஒரு 6 ஹவர்ஸாவது ஸ்லீப் ப்ராப்பராக இருக்கணும், கண்டினியூஸ் ஸ்லீப் இருக்கணும்.
6 to 8 hours any human body needs a good sleep. So early to go bed, early to wake up. இந்த வாழ்க்கை முறை. ஸோ உணவு பழக்கம் அண்ட் உடற்பயிற்சி plus good proper sleep pattern and இந்த ஜங்க் ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. உடல் பருமன் வராமல் தடுக்கிறது மூலமாக அவங்களுக்கு Diabetes வராமல் தடுக்க முடியும். மெடிசின்ஸ் பொறுத்த வரைக்கும் அந்த சர்க்கரை அளவை பொறுத்து தான் மெடிசின்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ ஒருத்தர் ப்ரீ டயபெட்டிஸில் வர்றாரு, யங் ஏஜில் வர்றாருன்னா அவருக்கு உணவு பயிற்சி, உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சி தான் நாங்கள் சொல்லிக் கொடுப்போமே ஒழிய மாத்திரை ஸ்ட்ரெயிட்டாகவே ஸ்டார்ட் பண்ண மாட்டோம். இப்போ சர்க்கரை நோய் அதிகமாக இருக்குது, ரொம்ப சிம்டமேட்டிக்காக இருக்காரு, வெயிட் லாஸ் அதிகமாக இருக்குது, அதிகமாக யூரின் போகுது, அந்த மாதிரி நேரத்தில் மாத்திரை மருந்து கண்டிப்பாக போட்டு தான் ஆக வேண்டும். இந்த யங் ஏஜில் இன்ஃபர்டிலிட்டிங்கிறது அதிகமாக பார்க்குறோம் இப்போ சமீப காலங்களில். அதுக்கு முக்கியமான காரணம் உடல் பருமன். உடல் பருமன் அதிகமாக இருக்கும்போது அவங்களுக்கு இன்ஃபர்டிலிட்டி ரேட் அதிகம். ஸோ டயபெட்டிஸ்க்கும் உடல் பருமனுக்கும் ரொம்ப லிங்க் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய டயபெட்டிக் பீப்புளும் இன்ஃபர்டிலிட்டி நம்ம பார்க்குறோம். பட் இந்த மாத்திரை மருந்துகள்னால இன்ஃபர்டிலிட்டி வருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ அதிகமான சர்க்கரை அளவு உடம்புல இருக்கும்போது, அதிகமான பருமன் இருக்கும்போது தான் இன்ஃபர்டிலிட்டி வருமா வெளியே இந்த மாத்திரை மருந்துகள் போய் இன்ஃபர்டிலிட்டியை உருவாக்குது. ஸோ இந்த மாத்திரை மருந்துகளும் உணவு பழக்க வழக்கங்களும் உணவு பயிற்சியும் நாங்கள் ஃபோக்கஸ் ஆகிறது பிளட் சுகரை குறைக்கிறதுக்கும் உடல் பருமனை குறைக்கிறதுக்காக தான் நாங்கள் மோட்டிவேட் பண்ணுறோமே ஒழிய அதனால இன்ஃபர்டிலிட்டி ரேட் குறையதான் செய்யும். மாத்திரை மருந்து எடுக்கிறதுனால இன்ஃபர்டிலிட்டி கூடாது. டயபெட்டிஸ்னால எல்லா பாதிப்புகளும் அதிகமாகும். முக்கியமாக இருதய பாதிப்பு, கண் பாதிப்பு, சிறுநீரக பாதிப்பு, கால் நரம்பு பாதிப்பு எல்லாமே அதிகமாகும். இது எல்லாமே சுகரை கண்ட்ரோல் இருந்தால் கண்டிப்பாக இந்த பாதிப்புகளை நல்லாவே குறைக்க முடியும். அன்கண்ட்ரோல் டயபெட்டிஸில் தான் இந்த ஹார்ட் பாதிப்பு, கண் பாதிப்பு எல்லாமே அதிகமாகுது. ஸோ ஒருத்தர் எக்ஸசைஸ் போகணும், யங் ஏஜில் போகணும்னு நினச்சி இப்போ டயபெட்டிஸோடு இருந்தாங்கன்னா அதிகமான சுகர் இருக்கும்போது கண்டிப்பாக we don't allow them for exercise. Exercise பண்ணதுக்கு சரியான நேரம் கிடையாது. சுகரை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு உடம்புல நீர் சத்தும் நார் சத்தும் புரதச்சத்தும் அதிகமாக இருக்கும்போது எடுத்துக்கிட்டு ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணால் சுகரும் கண்ட்ரோலில் இருக்கும். அவங்களுக்கு சுகர்னால வரக்கூடிய பாதிப்புகளையும் தடுக்க முடியும். ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு 1800 to 2200 kilo calories தான் உடலுக்கு தேவை அப்படிங்கிறதுக்கு அவங்களுடைய உடல் எடை, அவங்களுடைய வாழ்க்கை முறை, அதிகமான வேலை செய்கிறாங்களா இல்லை உட்கார்ந்த இடத்துலேருந்து வேலை செய்கிறாங்களா, அவங்கள பொறுத்து அவங்களுடைய எவ்வளோ கலரிஸ் ஒரு நாளைக்கு தேவை அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணுவோம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒவ்வொரு காஃபி ஒரு டீ அப்படின்னு எடுத்தால் சுகர் போடாமல் எடுத்தாலுமே அதில் ஒரு மில்க் இருக்குது, மில்க்குக்குன்னு ஒரு கலரி கவுண்ட் இருக்குது. ஸோ அந்த மில்க்கு காஃபியில் குடிக்கிற மில்க்குக்கு கலரி கவுண்ட் கூடும்போது நீங்கள் 10 காஃபி குடிச்சிங்கன்னா அதுக்கான கலரி கவுண்ட் கூடிக்கிட்டே போகும். ஒரு காஃபிக்கு நீங்கள் சுகர் ஆட் பண்ணாமல் கூட ஒரு 50 to 60 kilo calories சொல்லலாம். நீங்கள் சுகர் ஆட் பண்ணிங்கன்னா it goes more than, இப்போ நீங்கள் அந்த சுகர் லெவலை பொறுத்து 100 to 150 200 kilo calories வரைக்கும் சுகர் போகலாம். ஸோ ஒரு நாளைக்கு 2000 கிலோ கலரிஸ் தான் தேவைங்கிறப்போ நீங்கள் 10 காஃபியும் குடிச்சிங்கன்னா வித்து சுகரோட குடிக்கிறப்போ அதுவே 2000 கிலோ கலரிஸை ஈக்குவலைஸ் பண்ணிடும். ஸோ ஒரு காஃபியோ டீயோ ஒரு நாளைக்கு 1 அல்லது 2. ரெண்டாவது, அதிகமான காஃபி not only calorie கவுண்டை கூட்டுறதில்ல, உடலை வந்து அசிடிட்டியை அதிகப்படுத்தும். ரெண்டாவது, அதிகமான இது கூட கலரி கவுண்டும் அதிகமாகிறதுனால உடல் பருமனும் அதிகமாகும். சில பேர் நான் ஆஃப் சுகர் தான் போடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஆஃப் சுகர் அப்படின்னு எடுத்தாலுமே 10 ஆஃப் சுகர்னு போட்டிங்கன்னா 5 ஃபுல் ஸ்பூன் ஆயிடுது. ஒரு நாளைக்கு நம்ம 5 ஃபுல் ஸ்பூன் சுகர் எடுக்கிறோம், அதுவே அதிகமானது தான். ஸோ நான் சுகர் இல்லாமல் காஃபி டீ பெட்டர். அது கூட 1 2 மேக்ஸிமம் காலையில் 1, முற்பகலில் ஒரு 11 மணிக்கு 1, ஈவினிங் 1, அதோடு நிப்பாட்டிக்கிறது நல்லது. இப்போ வந்து சமூக வலைதளங்கள்லையும் நிறைய இடத்துலையுமே நம்ம diabetes reversal அப்படிங்கிற டெர்மினாலஜியை நிறைய பார்க்குறோம். டயபெட்டிஸை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் வந்து diabetes is not curable, it is controllable அப்படிங்கிறது தான். பட் diabetes reversal அப்படின்னா என்ன அப்படின்னா, diabetes ரிவர்சல்னா மாத்திரை மருந்துகளே இல்லாமல் வெறும் உணவு பழக்க வழக்கம், உடற்பயிற்சி மூலமாக சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைத்துக்கொள்வது தான் diabetes reversal. இது எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், diabetes வர்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் நம்ம எல்லை மீறி போகிறதுலையும் உடல் பருமன் அதிகமாகிறதுலையும் தான் diabetes வருதுன்னு பார்த்தோம். ஸோ இது ரெண்டையும் கரெக்ட் பண்ணுறது மூலமாக, உடல் பருமனை குறைக்கிறது மூலமாகவும் உடற்பயிற்சி மூலமாகவும் உணவு பழக்க வழக்கங்கள், உடல் பருமன் குறைப்பு, இது மூலமாக diabetes அளவை, ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்க முடியும். வித்தவுட் மாத்திரை மருந்துகள் தேவையில்லாமல் குறைக்க முடியும். இது பேர் தான் diabetes ரிவர்சல்னு சொல்கிறோம். பட் இதுக்கு முக்கியமான தேவை என்னென்னா, நம்ம உடம்புல இன்சுலின் சுரக்கிற தன்மை இருக்கணும். இன்சுலின் கொஞ்சமாக சுரந்துட்டு இருக்கும்போது தான் இந்த diabetes ரிவர்சலை பண்ண முடியும். இது என்ன விதத்தில் சொல்கிறேன்னா, diabetes வந்து முதல் 5 வருடங்களுக்குள்ள ஓரளவு இன்சுலின் சுரந்துட்டு இருக்கும். அந்த நிலைமையில இருக்கும்போது ஆல்ரெடி உடல் பருமன் அதிகமாக இருக்காங்க, உணவு பழக்க வழக்கங்கள் சரியான முறையில் இல்லை, அந்த மாதிரி மக்களை உடல் பழக்க வழக்கங்களை சரி நெறிப்படுத்தி விட்டு உடல் பருமனை குறைப்பதன் மூலமாக அவங்கள diabetes ரிவர்ஸ் பண்ண முடியும். பட் இது திருப்பி அவங்க உடல் பருமன் அதிகமானாலோ அவங்க உணவு பழக்க வழக்கங்கள் மாறினாலோ திருப்பியும் அவங்க டயபெட்டிஸ்குள்ளே வந்துடுவாங்க. Diabetes வந்து ஒரு it is a life long disease. நம்மளுடைய வாழ்க்கை முழுவதும் diabetes நம்ம கூட இருக்க போடக்கூடிய வியாதி. டயபெட்டிஸ்க்கு வந்து நம்ம உணவு பழக்க வழக்கம் டெய்லி மாறிக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய தூக்கம் மாறும், நம்மளுடைய மைண்டு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு நாள் ரிலாக்ஸ்டாக இருக்கும், நம்மளுடைய உடம்புல நீர்ச்சத்து ஒரு நாள் அதிகமாகும், ஒரு நாள் குறையும். இது எல்லாமே டயபெட்டிஸை மாற்றி சுகர் லெவலை கூட்டிக்கிட்டு குறைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் உடம்புல ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வருது, ஒரு ஃபீவர் வருது, சுகர் லெவல் ஏறும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் எனக்கு நல்லா தான் இருக்குது சுகர் அப்படின்னா, நீங்கள் monitoring is the most important need. நீங்கள் ஹாஸ்பிட்டல் தான் போய் மானிட்டர் பண்ணணும் இல்லை. இப்போ blood glucose, home blood glucose monitoring நம்ம காமனாக பண்ணலாம். குளுக்கோமீட்டர் வாங்கிட்டு வீட்லேயே அதில் சுகர் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய சுகர் மாத்திரை போட்டோ மாத்திரை போடாமலோ, சிலவங்க மாத்திரை போட்டுட்ருப்பாங்க, சிலவங்க டயட் கண்ட்ரோல்லே கண்ட்ரோல் வச்சுட்ருப்பாங்க. இந்த ரெண்டு பேருக்குமே வெறும் வயிற்றுல 90லேருந்து ஒரு 120க்குள்ளே இருந்தாங்கன்னா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டுட்டு 2 மணி நேரம் கழித்து ஒரு 130லேருந்து 160க்குள்ளே சுகர் இருக்குது அப்படின்னா உங்கள் diabetes நல்லா கண்ட்ரோலில் இருக்குன்னு அர்த்தம். You have to keep continue the same type of டேப்லெட்டோ அல்லது உங்கள் வாழ்க்கை முறையில் கண்ட்ரோல் பண்ணுறீங்கன்னா அதையும் கண்டினியூ பண்ணிக்கணும். பட் 3 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த HbA1cங்கிறதையும் எடுத்து பார்த்துக்கணும். HbA1c 6.5 to 7 அந்த லெவலில் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்கள் சுகர் நல்ல கட்டுப்பாட்டில் இருக்குன்னு அர்த்தம். பட் இது வந்து ஒரு இப்போ நான் இன்றைக்கி கட்டுப்பாட்டில் இருக்கிறது அடுத்த வருஷம் இதே கட்டுப்பாட்டில் இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஸோ நான் 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் சுகர் செக் பண்ணேன் சார், எனக்கு நல்லா இருந்தது, ஸோ நான் அதே மெயின்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிறது தவறான முன்னுதாரணம் ஆயிரும். ஸோ 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை HbA1c எடுத்து பார்த்துக்கணும். அண்ட் கண்டிப்பாக 2 வாரத்துக்கு ஒரு தடவையோ மாதத்துக்கு ஒரு தடவையோ உங்கள் வீட்லேயே நீங்கள் குளுக்கோமீட்டரில் சுகரை மானிட்டர் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டான லெவலில் தான் இருக்கமா அப்படிங்கிறத மானிட்டர் பண்ணிக்கிறது மிக சிறந்தது.